Agananuru padal. குறிஞ்சி பிரிவால் வாடும் தோழி திணை: குறிஞ்சி. துறை: பகலே சிறைப்புறமாகத் தோழி தலைமகட்குச் சொல்லுவாளாய்ச் சொல்லியது. பாடியவர்: மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார். பாடப்பட்டவர்: தலைமகள். சிலம்பில் போகிய செம் முக வாழை அலங்கல் அம் தோடு அசை வளி உறுதொறும் பள்ளி யானைப் பரூஉ புறம் தைவரும் நல்வரை நாடனொடு அருவி ஆடியும் பல் இதழ் நீலம் படு சுனைக் கூற்றும் நறுவி வேங்கை இன வண்டு ஆர்க்கும் வெறி கமழ் சோலை நயந்து விளையாடலும் அரிய போலும் காதல் அம் தோழி! இருங் கல் அடுக்கத்து என்னையர் உழுத கரும்பு எனக் கவினிய பெருங் குரல் ஏனல் கிளி பழ விளைந்தமை அறிந்தும் செல் என நம் அவன் விடுநள் போலாள் மிகச் செல் சுணங்கு அணிந்த செறிந்து வீங்கு இளமுலை மெல் இயல் ஒலிவரும் கதுப்பொடு பல் கால் நோக்கும் அறனில் யாயே. தோழி! அருமையான காதல் கொண்ட தோழியே! மலைச்சாரலில் உள்ள சிவந்த முகத்தை உடைய வாழை மரங்கள், அழகிய பூங்கொத்துகளுடன் காற்று வீசும் போதெல்லாம் யானையின் பெரிய முதுகை வருடுவது போல் அசைகின்றன. நல்ல மலை நாட்டைச் சேர்ந்த தலைவனுடன் அருவியில் நீராடியும், பல இதழ்களைக் கொண்ட நீல நிற மலர்கள் நிறைந்த சுனையில் விளையாடியும், நறுமணம் வீசும் வண்டுகள் ஒலிக்கும் வேங்கை மரங்கள் நிறைந்த சோலையில் விருப்பத்துடன் விளையாடுவதும் அரிதாகிவிட்டது. என் தந்தையர் பெரிய மலைப் பாறைகளில் உழுது பயிரிட்ட கரும்பு போன்ற கதிர்களை உடைய ஏனல் திணை கிளி கொத்தி விளைந்திருப்பதை அறிந்தும், செல்க என நம்மை அங்கு செல்ல அனுமதிக்க மாட்டாள் என் தாய். காரணம், அவள் கைகளில் நிறைய சிறு புள்ளிகள் உள்ளன. நெருக்கமான, பருத்த இளமையான முலைகளையும் மென்மையான கூந்தலையும் உடையவள். அதனால் அடிக்கடி நம்மையே பார்ப்பாள். அறமில்லாதவள். சுருக்கமான விளக்கம்: தலைவன் மலையில் இருக்கிறான். தலைவியின் தாய் தலைவியை அவனிடம் செல்ல அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் தலைவி தலைவனுடன் சோலைகளில் விளையாடுவதையும் அருவியில் நீராடுவதையும் தாய் விரும்பவில்லை. மேலும் ஏனல் கிளியால் கெட்டுப் போயிருந்தாலும் தலைவியை வீட்டிலேயே இருக்கச் செய்கிறாள். இதனால் தலைவி தனது தோழியிடம் தன் வருத்தத்தை கூறுகிறாள்.
தலைவியின் தோழி தலைவியின் காதலைப் பற்றி வருந்துகிறாள். சிலம்பில் வாழும் தலைவன் அருவியாடி சோலையில் விளையாடி மகிழ்ந்தான். ஆனால் தாய் கிளி கரும்பு தின்னும் ஏனல் காட்டை பார்த்தும் தலைவியை தலைவன் இருக்கும் இடம் செல்ல அனுமதிக்கவில்லை. சிறிய பருக்களால் அலங்கரிக்கப்பட்ட இளமையான மார்பகங்களையும் மெல்லிய கூந்தலையும் உடைய தலைவி அறமில்லாத தாயால் தடுக்கப்படுகிறாள் என்று தோழி கூறுகிறாள்.